எல்லோருக்கும் வணக்கம். இந்த முப்பெரும் விழா வீடியோ தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு தமிழகத்துல. ஆனா இது ரிலீஸுக்கு அப்புறம் சில அன்ஐடென்டிஃபைடு பர்சன்ஸ்ல இருந்து பல மிரட்டல்கள், சில மெசேஜ் இப்படி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த டிலே. ஹோல் யூனிட்டுமே ஆடி போய் தான் உட்காந்துருக்கோம். ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஸோ இப்போ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களை பார்க்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப நல்ல ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மாண்புமிகு ஐயா அவர்கள் இதுல தலை போட்டு இந்த பிரச்சனையை சீக்கிரமே முடிக்கிறதுக்கு உதவுவாங்க அப்படின்ட்டு நம்புறேன். நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?